எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். கணவன் மனைவி வசியம். பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பார்கள். கணவர் உங்களையே சுற்றி சுற்றி வருவார்கள் வருவார். ஒரு எலுமிச்சம்பழத்தை இங்கே வைத்து வந்து இது மாதிரி செய்யுங்கள், மருந்து வைத்திருந்தாலும் அகலும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் அந்த குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். இரண்டாவது, அவர் அப்படித்தான் அப்படின்ற ஒரு வாழ்க்கையும் அவள் அப்படித்தான் அப்படின்ற ஒரு மனநிலையும் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் உண்டாச்சுனாலே அந்த குடும்பம் பிரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம பிள்ளைங்க இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, இந்தமாரி மருந்து வச்சுருக்கிறாங்கம்மா, என் கணவர் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு. என் சொந்தக்காரவங்க தான், என் மாமியார் தான், என் நாத்தனார் தான் எனக்கு இந்த மாதிரி மருந்து வச்சு எங்கள் குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறாங்க அப்படின்றவங்களுக்கும் இது நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். இப்போ இது கணவர் உங்களை சுற்றி சுற்றி வருவார்னா என்ன பொண்டாட்டி தாசன் பேர் கிடையாது. இப்போல்லாம் பாருங்களேன், பெண்களுக்கு எப்படி சம உரிமை கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அந்த வேலை செய்யறதுலேயும் ஆண்கள் வந்து அவங்கள வந்து எல்லாத்துக்குமே அவங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இப்போ நீங்கள் அது கணவன் வந்து நம்ம அவளுக்கு அவள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு போயிட்டா நம்மளை ஏதோ பொண்டாட்டி தாசன் சொல்லிடுவாங்களோன்னு நினைக்காதீங்க. என்னோடய வீடியோவை ஆண்களும் பார்க்குறீங்க. இப்போது இப்போ இந்த என் பேச்சை கேட்கணும். இப்போ பிள்ளைகள் கூட இப்போ நீங்கள் நிறைய பேர் அதுவும் எனக்கு கேட்குறீங்க, அம்மா என் எனக்கு கல் என் பிள்ளைக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சேன், எனக்கு சாப்பாட்டுக்கு கூட காசு கொடுக்காம என்னை என்கிட்டேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டா என் மருமகன் சொல்கிறவங்களும் உண்டு. அதையும் நான் ஒத்துக்கிறேன். ரெண்டு பக்கமும் இருக்குது. அதனால் சொல் பேச்சு கேட்கறது பிள்ளைகளாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, கல்யாணம் என்னோட கொ பிள்ளைக்கு ஏழு வயசு ஆகுது, ஆனால் அவன் வந்து என் பேச்சை கேட்குறதே இல்லை, எகுத்து எகுத்து பேசுகிறான், எதுக்காட்டாலும் ஒரு ஒரு மூர்க்கமாக நடந்துக்கிறான், அதுக்கு எதனாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கம்மான்னு கேட்குறீங்க. இது எல்லாமே சுலபமான ஒரு எலுமிச்சம்பழம். நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம்னா ஒரு தரம், ஒரே ஒரு தரம் செய்கிறதுக்கு தான் ஒரு எலுமிச்சம்பழம். அப்புறம் அப்புறம் நீங்கள் ஒரு ஒரு தரமும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கே அந்த மனசு நிம்மதி, மனசு திருப்தி, ஒரு சந்தோஷம் உருவாகும் உங்களுக்கு குடும்பத்தில். சரி, இப்போ கணவர் வந்து உங்களையே சுற்றி சுற்றி வரணும், வந்தால் என்னங்க தப்பு? ஒரு தப்பும் கிடையாது. நம்ம கணவர் நம்ம கணவர் நம்மளை சுற்றி வந்தால் என்ன தப்பு? அதே மாதிரி கள்ள தொடர்பில் இருக்கிறாங்களா, அதே மனைவி கள்ள தொடர்பில் இருந்தாலும் அது அது தவறு தான். கள்ள தொடர்பில் இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது, நான் என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன். சரி, ஒரு எலுமிச்சம்பழத்தை என்ன செய்யணும்? இப்போது இன்றைக்கி திங்கக்கிழமை, இன்றைக்கி நான் இது வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையிலே இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை எடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கிட்டு போகணும். நேராக துர்காதேவி சன்னதிக்கு சே செல்லுங்க.
அந்த துர்காதேவி நினச்சால்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய எதிரிகளை தோஷம் பண்ணிடுவா. நிச்சயமாக சொல்கிறேங்க. நீங்கள் நல்லவங்களாக இருந்து உங்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்குறாங்க, உங்களுக்கு ஒரு தீமையை வேறுபடுத்துகிறாங்கன்னா அந்த துர்காதேவி பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டா. அவளுடைய காலடியில் அந்த எலுமிச்சம்பழத்தை வைங்க. ஒரு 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 எலுமிச்சம்பழம் காலடியில் வச்சுருங்க. உங்களுடைய மனசு முழுவதும் உங்கள் நீங்கள் என்ன வேதனை படுறீங்களோ, என்ன கஷ்டம் படுறீங்களோ அதில் தான் இருக்கணும். அந்த எலுமிச்சம்பழத்தை அவள் காலடியில் ஒரு பழத்தை வச்சுருங்க. ஒரு பழத்தை என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக அரிஞ்சு, நானாக ஒரு பழம் தான் போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு பழம் எடுத்துக்கிட்டு போங்க, தவறு கிடையாது. ரெண்டாக அரிஞ்சு அதை வந்து நல்லா ஓட்டை பார்த்து கவனமாக புழிஞ்சி ரெண்டாக அந்த திருப்பி எல்லாரும் சொல்லுவாங்க எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு, இல்லவே இல்லை. நீங்கள் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்ற ஏற்ற ராகு காலத்தில், அதுவும் நாளைக்கு ராகு காலம் மூணு நாலரை ராகு காலத்தில் போயிட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. எப்பேற்பட்ட தடைகள், எப்பேற்பட்ட மருந்தாக இருந்தாலும், நம்ம புருஷனுக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருந்தாலும் இது எடுக்கப்படும். இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றுருங்க. விளக்கேற்றிட்டு என்ன சொல்லணும், அந்யோன்யமாக இருக்கணும். நானும் என் கணவரும் அந்யோன்யமாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் எங்களுக்குள்ளே வரக்கூடாது, என் பிள்ளை என் பேச்சை கேட்கணும், இது ரொம்ப முக்கியம். சரி, இந்த எலுமிச்சம்பழம் காலடியில் வச்சோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தை ஏன்னா துர்காதேவி சன்னதியில் ரொம்ப பேர் ரொம் சிலர் கோவிலில் ரொம்ப அருமையாக அபிஷேகம்லாம் பண்ணி அந்த நேரத்தில், அந்த ராகுகால நேரத்தில் அபிஷேகம்லாம் பண்ணி பூ அந்த ப நைவேத்தியெல்லாம் வச்சு நல்லா செய்வாங்க. ஒரு சில கோவில்களில் ஆள் இல்லாத ஆள் பற்றாக்குறை காரணத்தினால கோவிலை திறந்து மட்டும் விட்டுருவாங்க. நம்ம அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சு எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. எடுத்துக்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்துடுங்க. முதல்ல அந்த எலுமிச்சம்பழத்தை விளக்கேற்றுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கேற்றுறோம், ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறோம். எடுத்துகிட்டு வந்து கையில் நல்லா அந்த எலுமிச்சம்பழத்து மேலே பச்சை பெண்ணா பேனாவால், க்ரீன் கலர் பென்னு இல்லை ரெட்டு கலர் பென்னு கூட எழுதுங்க. என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும்னு எழுதுங்க. ஒரு தவறும் கிடையாது. வசி வசி என் கணவர் என்னிடம் வசி. இல்லை யார் நீங்கள் ஒரு காதலர் பிரிஞ்சதோ நல்ல ஒரு உறவாக இருக்கும், அது திடீர்னு பிரிஞ்சிருக்கும், அந்த மாதிரி எந்த உறவில் இருந்தாலும் அவங்க பெயரை எழுதி வசி வசின்ற வார்த்தை அதில் எழுதி கையில் வச்சுக்கிட்டு அதை உருவேற்றுங்க. எத்தனை தரம் உங்களால் சொல்ல முடியும்? உங்கள் பிள்ளைகள் பெயராக இருந்தாலும் இல்லை உங்கள் இவங்க பெயராக இருந்தாலும் கணவர் பெயராக இருந்தாலும் சொல்லி என் கணவர் வயிற்றில் இருக்கும் அந்த மருந்தை கூட எடுத்துரும். அது நிஜமாக சொல்கிறேங்க. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம அந்த அம்மா காலடியில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறோமா. நீங்கள் துர்காதேவி இல்லைன்னா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டிலலாம் ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றலாமான்னா ஏற்றக்கூடாது. வீட்டில் ஏற்றாதீங்க. சும்மா சாதாரண விளக்கு ஏற்றி வச்சு துர்காதேவியை நினச்சி கும்பிடுங்க.
துக்க நிவாரணி அவங்க. நம்மளுடைய துக்கத்தை போக்குறதுக்காகவே வந்திருக்கிறாங்க அவங்க. அவங்கள வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யும்பொழுது நிச்சயமாக சொல்கிறாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கிடைக்கும். இதை இரவில் என்ன பண்ணுறீங்க, செவ்வாய்க்கிழமை இரவே இதை மேலே எழுதிட்டு, இல்லை எழுத முடியலமா எனக்கு பெண் இல்லை, இல்லை எழுத தெரியாது, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. எது செய்ய தெரியலன்னா கூட கையில் வச்சுக்கிட்டு உருவேத்துங்க நல்லா. அதுக்கு எத்தனை முறை உங்கள் கணவர் பெயரை நீங்கள் சொல்ல முடியுமோ அத்தனை முறை என்னிடம் வசியமாக வேண்டும் என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப அந்த எலுமிச்சை, ஏன்னா அதுக்கு துர்காதேவியோட சக்தி முழுவதும் அந்த பழத்தில் இருக்கும். எப்பவுமே தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த கனியாகப்பட்டது அவ்வளோ மாற்றங்கள் செய்யும். இந்த பழத்தை எடுத்து என்ன பண்ணணும், ராத்திரி நம்மளுடைய தலைக்கணி கடியில், நீங்கள் படுக்கிறீங்களா அந்த தலையணை கடியில் வச்சுக்கோங்க. நல்லா தூங்கிடுங்க. உங்கள் மேலே இருக்கிற அந்த அந்த அன்பு பாசம் எல்லாமே அந்த பழத்தில் இறங்கிடும். மறுநாள் எல்லாருக்கும் கொடுக்கலாம். வீட்டில் பொண்டா இப்போ பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், நீங்கள் குடிக்கலாம், தவறு கிடையாது. அவருக்கு மட்டும்தான் அது கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாரும் குடிக்கலாம். அந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சோ சாதம் பண்ணாலும் உங்களுடைய விருப்பம், இல்லை எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து கொடுக்குறனாலும் உங்களோட விருப்பம், கொடுத்துருங்க அவருக்கு. எப்படியாவது அவருக்கு அந்த எலுமிச்சம்பழம் சாறை கொடுங்க. இதில் எந்த ஒரு தவறும் வராது. குடும்பம் கஷ் எப்பவுமே பாருங்களேன், ஒரு சண்டைன்னா கணவர் மட்டும் சந்தோஷமாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவரும் அவருடைய அந்த இடத்துல இருந்து மனசு வேதனையில் தான் இருப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பேசாமல் பிரச்சனையில் இருக்கிறோமே நம்ம அப்படின்னு நினைப்பாங்க தான். அதனால மனைவி மட்டும் சண்டை போட்டாங்கன்னா மனைவி மட்டும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லவே இல்லை. ரெண்டு பேருக்குமே மன கஷ்டம்தான். அந்த இடத்துல நம்ம பிள்ளைங்களுக்கும் மன கஷ்டம்தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் செஞ்சுருங்க. ஒரு ஒரு செவ்வாய்க்கிழமையும் உங்கள் கணவர் உங்களிடம் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு கிட்ட நெருங்கி வர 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 நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை தீபத்தை போட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மா மடியில் வச்சு, மடியில் வைக்கிறீங்களோ காலடியில் வைக்கிறீங்களோ, உன் காலடியில் என் குடும்பத்தை வச்சுட்டேன்னு சொல்லுங்கள் அவகிட்ட. நிஜமாக சொல்கிறேன், அவ துக்கத்தை போக்குறதுக்குனே வரவங்க அவங்க, நம்மளுடைய கஷ்டத்தை போக்குறதுக்குனே இருக்கிறவங்க அவங்க துர்காதேவி. இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன்.